துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற்பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டரு குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பண்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மயல் நடனஞ் செய்யும் மயில் வாகனனார் கையில் விழாலெனை காக்கவென்று வந்து வர வர வேலாயுதனால் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தமும் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரஹன பவச ரரரரரர ரிஹன பவச ரிரிரிரிரிரி விணபவ சரவண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரன வசரவண பவ வருக வருக. அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக. என்னை யாளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் மடையுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிளியும் கிளியுன் சௌவும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முகன் நீயும் தனியொளியௌவும் குண்டலியாம் சிவம் குகன் தினம் வருக. ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச்சம் வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பள குடைய திருவயிறுதியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழுந்தாளும் திருவடியதனில் சிலம்பொழி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல் முந்து. என்றனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றெண்ணும். என் தலை வைத்துன் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதி செவி இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க முப்ப திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க. கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிள முளை மார்திருவேல் காக்க வடிவேல் இரு தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகள் அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழங்கால் கதிர்வேல் காக்க. ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகளிரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபிக் கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க. தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வளாட்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொளிவாய் பேய்களும் குரளை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும். அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரியில் துன்ப சேனையும், எல்லினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும், கனபூசை கொள்ளும் காளியுடனைவரும், விட்டாங்காரரும் மிகு பல பேய்களும், தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட. ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையிற் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமும் ஒரு வழி போக்கும்.
அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலது தாளெனை கண்டார் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்வீட்டலறி மதிகெட்டோட படியினில் முட்ட பாச கயிற்றால் கட்டுடல் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பகை சொக்கு. குத்து குத்து கூர்வடி வேலால் பற்று பற்று பகலவன் தனலறி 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 தனலதுவாக விடு விடு வேலை வென்றது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் பூரான் கடுவிட விஷங்கள் கடிதுயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதினில் இறங்க ஒளிப்பும் சுளுக்கும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பு பித்தம் சூல சயங்குண்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல்வி பிரிதி பக்க பிளவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தாள் சிலந்தி பற்கு தரணை பரு அறையாக்கும். எல்லா பிணியும் என்றனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மண்ணாள் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உன்னை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரு திருமருகா அமராபதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேல் அவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிகாமத்துறை கதிர்வேல் முருகா.
பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ் அழகிய வேலா சென்னி மாமலையொரு செங்கல் பராயா சமராபுரிவாழ் ஷண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யாருனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் நாடினேன் ஆவினன் பூதியை நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக. அன்புடன் ரட்சி அன்னமும் சொன்னமும் மெத்த மெத்தாக வேலாயுதனால் சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைகுரு வாழ்க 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 மலைகுர மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம். வாழ்க வாழ்க வெண் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பதுன் கடன் பெற்றவள் குரமகள் பெற்றவள் ஆமி பிள்ளையன்றன்பாய் பிரியமளித்து மைந்தனன் மீது மனமகிழ் தருளி தஞ்சமென்றடியார் தழைத்திட அருள் செய். Kanda Shasti Kavasam விரும்பிய பாலந்தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவதுவாகி கந்தர் சஷ்டி கவசமிதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதியை செபித்து உகந்து நிரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மனரென்பர் செயலதருள்வர் மாற்றலரெல்லாம் வந்து வணங்குவர். நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதனெனவும் நல்லெழி பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் வெளியாள் காண விரண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்குரு சங்காரத்தடி அரிதனதுள்ளம் அஷ்டலக்ஷ்மிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துனித கயதனால். இருபத்தேழ்வர் குவந்தமுதளித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி என்னை தடுத்தாள் கொள என்றனதுள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடம் இடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 ஷண்முகா சரணம்.